நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மள தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ரொம்ப நாள் கழிச்சு கொடைக்கு வந்திருக்கோம். என்ன காரணம்ப்பா வீச்சோல தானே போட போறீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஆமாம், வீச்சோல தான் போட போகிறோம். வீச்சோல போட்டு நம்ம வந்து உயிரற விட்டு மீன் பிடிக்க போகிறோம். தம்பி வந்து தண்டவாளம் சொன்னோம்ல, தண்டவாளத்தில் ஒரு பாறைலாம் அடிச்சு போட்டிருந்தான். அந்த இடத்துக்கு போகிறோம். உயிரறையை கொண்டு போய் போட்டு பார்க்க போகிறோம். மீனோ இல்லை இறாலோ என்னது மாட்டுதோ அதை கொண்டு போய் போட்டு வைப்போம். என்ன மீன் மாட்டுது அப்படிங்கிறத பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீச் வலை போட போகிறோம். இந்த பீச் வலை எரியறதுல நம்ம பழைய வீடியோவில் போட்டிருக்கோம், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? பழைய வீடியோலாம் பாருங்க. வாங்க இப்போ வீசி பார்த்துருவோம்.
Bro bro bro
போல போச்சு. வீடியோ எடுப்பேன் மாதிரி பார்த்துட்டு இருக்கேன். இங்க பாருங்க, நிறைய மீன் குதிச்சுது. தம்பி வீடியோ எடுத்தாரான்னு தெரியல.
செதறிட்டான், எல்லாம் தப்பிச்சு ஓடிட்டானுங்க.
அது ஏஞ்சலுக்கு அந்த செடி கட்டியிருந்தாங்க பத்தியா, அதுதான் நமக்கு இன்னைக்கு சிக்கு.
ஆ,
கரெக்டாக விழுந்துச்சு. சுண்டை பாருங்க, சைஸ் சுண்டை. இதெல்லாம் இறக்கி குத்த முடியாது. இதை அடிக்கணும்னா ஒரு 10-20 கிலோ மீன் வேணும்.
இதுக்கு வாய்ப்பு.
இந்த மீன் வந்து மணலை சுண்டுன்பாங்க, இது வந்து பாலை மீனுன்பாங்க. ரெண்டையும் பாருங்க, டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. க்ளோஸரை காட்டுடா. இந்த மீனை பாருங்க, உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இவன் வேற மாதிரி இருப்பான், இவன் தான் சுண்டு. இல்லை, இவன் வந்து முள் இருக்க மாட்டான், இவன் கொஞ்சம் முள் இருப்பான். ஆனால் எனக்கு பிடிச்ச மீன் பார்த்தீங்கன்னா பாலை மீன் தான் எனக்கு பிடிச்ச மீன். ஆனால் இதில் முள் ஒரே ஒரு முள் தான் இருக்கும், இதில் பொடி முள் இருக்கும். சரிங்களா? சரி, நாங்கள் அந்த மீனை ஃபுல்லாக டப்பாவில் பாதுகாக்கணும். எத்தனை மீன்லாம் உயிரோட இருக்குன்னு தெரியலை. இருக்கிற மீனை பாதுகாத்து வைப்போம். நம்ம அந்த பக்கம் வீசினோம், பயங்கரமாக மீன் நின்றுச்சு. இந்த ஏஞ்சல் மீன் பிடிப்பாங்க பார்த்துருக்கீங்களா? அவங்க வந்து கம்பு கட்டி விட்டுருக்காங்க. அந்த கம்பில் நம்ம வலை மாட்டிக்கிச்சு. அவங்க கெட்டுறதை கொஞ்சம் ஒரு ஓரஞ்சாரமாக கட்டலாம், கரெக்டாக மடை வாசல்லே கட்டி வைக்காங்க. மச்சான் நம்ம அத்து தானே போடுவோம். அவங்க எல்லார் தேவையும் இருக்குல்ல, அதனால கொஞ்சம் ஓரம் ஓரமாக சேர்த்து கட்டலாம். சரி, அதில் மீனை மிஸ் பண்ணிட்டோம். சரி இந்த பக்கம் போடுவோம்ட்டு இந்த பக்கம் போட வந்திருக்கோம். இதில் என்ன வருது அப்படிங்கிறத பார்த்துருவோம். வலை நல்லா விழுந்துருக்குல்ல,
ஆமாம், தெளிவாக விழுந்துருக்கு. அங்கே நிற்கி பாருங்க சுண்டு கூட்டம்.
ஆனால் மீனை காணுமே. வேறு நெட்டு வேகத்தில் வலை எடுக்கும் போது போகுது நிற்காம.
அந்த நிற்கி பாருங்க ப்ரோ.
அங்கே மீன் தெரியுது, ஆனால் நம்ம வலையில மீன் தெரியல.
அது நமக்கு இல்லை.
நமக்கு இல்லை, நமக்கு இல்லை, இருக்கு. இல்ல மீன் கடுக்கு. பாறைக்குட்டி, பாறைக்குட்டி கிடக்கு. பாறைக்குட்டி இறக்கி வேணும்ல, அது புசு பறக்கி பாரு, அழகான பாறைக்குட்டி. இது இன்னொன்று கிடக்கு பாரு, எவ்வளோ அழகா இருக்கு பாரு. ஆமா, உயிரோட தான் இருக்கு. அது துடிக்கிறது தெரியும், அது துடிக்கிறது தெரியும். நல்லா பாருங்க, நல்லா துடிக்க பாருங்க. உயிரோட தான் இருக்கான். ஏன்னா அப்படியே கேப்சர் பண்ணி உள்ள விட்டுருவோம்.
இங்கே ஒருத்தர் இருக்கான் ப்ரோ.
சரிங்களா? அப்படியே ஜெல்லி முட்டை மாதிரி இருக்கு. எவ்வளோ கிளியராக தெரியுதுன்னு தெரியல. இவ்வளோ ஒரு அழகான காட்சிகள்லாம் உள்ளே இருக்குது. என்னப்பா நீ கையில் வச்சிருக்க உனக்கு அரிக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தொழிலை பட்டுச்சுன்னா அரிக்காது, இந்த தொழிலை பட்டுச்சுன்னா அரிக்கும். சரிங்களா? ஜெலிஃபிஷை பொறுத்த வரைக்கும் கருந்தொழில மட்டும் படக்கூடாது, வெள்ளத்தொழி வந்து அரிக்காது. ஆனால் இதை முதல்ல உள்ளே விட்டுருவோம். அப்படியே சாப்பிட்றலாம் போல இருக்கு. ஓ, ஜெல்லி மாதிரியே இருக்கு.
ஐஸ்கிரீம்.
பாருங்க, தம்பி வந்து ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. என்னென்னா அந்த உடையை கிளியர் பண்ணிகிட்டு இருக்காரு. சரிங்களா? நாங்கள் வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே இன்னொரு ப்ராஜெக்ட்டும் நடந்துகிட்டு இருக்கு, அதையும் காட்டுறேன். சரிங்களா? கடல் எதனால் மாசுபடுது அப்படின்னு அவருங்க என்ன பண்ணுறாங்க பாருங்க. கடலுக்குள்ளே துணி தூக்கி போடுறாங்க. துணி போட இடம் இல்லை அப்படின்னு. இப்படி போட்டால் என்னத்துக்காகவும் துணி கேரி பை எல்லாம் இந்த மாதிரி மக்கள் தான் போடுறாங்க. துணி போட கடையிலே வாங்குவாங்க. இந்த ரவுண்டு வீச்சோல போட்டோம். இந்த ரவுண்டு வீச்சோலையில் என்ன மீன் வந்திருக்கு அப்படின்னா காரல். காரல் சொல்லுவாங்கள்ல, அந்த காரல் பூச்சி வந்திருக்கு பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதனால் பெருசாக இருந்துச்சுன்னா செமையாக இருக்கும். நம்ம காய வச்சு கருவாடை சாப்பிட்டா கூட சம்முன்னு இருக்கும். பார்த்தீங்களா? இதை நம்ம அப்படியே உள்ளே விட்டுருவோம். இதை பாருங்க,
இவன் தான் வரலன்னு தேடிக்கிட்டு இருந்தோம்.
இவனா பாருங்க எப்படி இருக்கான் பாருங்களேன்.
புது
சூப்பராக இருந்தான். இப்போ ஊதுறான், அவனா ஊதுறான் பாருங்க. இப்போ கையில் வச்சிருக்கும் போது எப்படி இருந்துச்சு, அவனா ஊதிட்டு இருக்கான் பாருங்க. நம்ம தொட தொட அவன் ஊதுவான். அந்த பலூன் காற்று அடைச்சிட்டே இருப்பான். பொஸ்கு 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 பொஸ்குன்னு அப்படியே ஊதிட்டே இருப்பான். எப்படி ஊதுறான்னு உங்க இதை பாருங்க. பார்த்தீங்களா? அவன் ஜீவன் இம்முட்டு கொண்டு தான் இருந்துச்சு. போயிட்டு காற்று போயிட்டு அவ்வளோதான். காற்று விட்டான் பாருங்க. எவ்வளோ இருக்கா பாருங்க, எப்படி இருக்கான் பாருங்க. ஒரு அழகான காட்சி. தண்ணி தொட்டிக்கெல்லாம் விட்டோம்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இதை நம்ம உள்ள விட்டுருவோம். இன்னைக்கான ஃபன்னாக தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் தேவையான மீன் எதுவுமே வரல, தேவையில்லாத மீனாக தான் வருது.
தேவையான மீனை மொத்தமாக முதல்ல முடிச்சு விட்டாங்க.
இல்லை முன்னாடி பார்த்தா தவளை மாதிரியே இருக்கு பாரு, மண்டே.
ஆமாம், பச்சை கலரில் இருக்கனால
பொக் பொக். தவளை தான் பார்த்தியா, தவளை மாதிரியே இருக்கு பாரு. அது மாதிரி வா வா வா
பல்ல பாருங்க.
ஊதிட்டான் பாருங்க. உங்க முன்னாடியே ஊதிருப்பான். நீங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க, எவ்வளோ பெருசாக ஊதிட்டான் பாருங்க. நல்லா தெரிஞ்சுதா ஊதுன பாருங்க, பழுந்தாவே ஆயிட்டான். இப்படிதான் அந்த மீன் ஊதும். நிறைய பேர் ஊதுன பார்த்துருப்பீங்களா அப்படிங்கிறது தெரியல, அதனால தான் அதை காட்டியிருக்கேன் சரிங்களா. என்னடா இது ஓயாமல் காட்டுற அப்படிங்களா? இந்த ஊதுற காட்சியை நான் காட்டலை, அதனால தான் இன்னைக்கு காட்டியிருக்கேன். பந்து மாதிரி எப்படி இருக்கு பாருங்க. இதை வச்சு நாங்கள் சின்ன பிள்ளையில என்ன செய்வோம்னா ப்ரஷ் மாதிரி தேய்ச்சி விளாடுவோம். சத்தம் கேட்கும், கேட்குங்களான்னு தெரியல. நல்லா ப்ரஷ் மாதிரி இருக்கும். நம்ம துணிக்கு சோப் போடுவாங்க பாருங்க, கரிச்சு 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 கரிச்சின்னு அந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தன் முதுகுலையும் தேய்ச்சி விளாடுவோம், கரெக்ட் கரெக்ட் கரெக்டுன்னு. இதை நம்ம இன்னைக்கு உள்ளே விட்டுருவோம். தேவையில்லாத மீன் தான். ஆனால் இப்போ சின்னதாக இருக்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது, பெருசான அப்புறம் அந்த அளவு குறைஞ்சிட்டு பாருங்க. பந்து மாதிரி தான் இருக்குது ஜாடை, மீன் மாதிரியே தெரியல. உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க சரிங்களா. இந்த காட்சியை நம்ம இதில் வேறு எதுலையாட்டி வீடியோவில் பார்த்துருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க சரிங்களா. இதை உள்ளே விட்டுருவோம். உள்ளே போட்டு இன்றைக்கி நம்ம மேனேஜரும் நானும் தான் ப்ராஜெக்ட்டுக்கு வந்திருக்கோம். பீச்சில் போடுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. மீன் என்னெல்லாம் பிடிச்சிருக்கோம் பாருங்கள். இதில் வந்து என்னென்ன மீன்லாம் எப்படி எப்படி இருக்குன்னு அப்படின்னா, இது வந்து ஊடக மீன், அதுக்கப்புறம் ஒரு பாறை கிடக்கு, அப்புறம் இற மீன் சொல்லுவோம்ல, உருட்டை உருண்டுகிட்டு இருப்பான் அவன். கிளைக்கான் ஒருத்தன் கிடக்கான், கிளைக்கான் மீன் சொல்லுவோம் இது. அதுக்கப்புறம் இறால் கிடக்கு, இந்தா இருக்கான் பாருங்க இறால்.
இந்தாடா சுண்டு கிடக்கான் ஒருத்தன்.
எவ்வளோ கிளியராக தெரியுதுன்னு தெரியல. சுண்டு, மணலில் சுண்டுன்னு சொல்லுவோம்ல, அது மேலாக்கில் கிடக்கு ஒன்று. எவ்வளோ அக்யூரேட்டாக தெரியுதுன்னு எனக்கு தெரியல. இந்த இறமீனை கொண்டுட்டு நம்ம வந்து உயிரேற போடுறதுக்கு போகிறோம் சரிங்களா. அங்கே போய் என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். இங்கேருந்து நம்ம கிளம்புறோம், வாங்க அங்கேயும் போய் பார்த்துருவோம். உள்ள போய் இதில் இறங்க வேண்டிதான். இதில் இறங்கணும் அப்படின்னா ப்ராஜெக்ட் பக்கத்தில் வந்துடுவோம். ஓ my God. ஓகேங்களா? ஏறி அப்படியே அப்படியே அஸ்கா மேலே ஏறியாச்சு. இங்கே பாருங்க, ஆல்ரெடி தூண்டி போட்டுட்டு இருக்காங்க. அண்ணே எது கடிச்சுதா?
மணலை கடிச்சுதா? பிடிச்சிருக்கீங்களா? எதில் இருக்கு? அந்த பையில இருக்காதா? அண்ணன் மீன் பிடிச்சிருக்காங்களா? மீனை காட்டுறேன். என்ன எரேஸ் பண்ணுறீங்க?
மாவு தானியா?
மாவு தான் போடுறாங்க.
மைதா மாவு.
இந்த பாருங்க, அவங்க க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க, கெட்டி போயிடக்கூடாதுன்ட்டு. சரிங்களா? குடல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க, அதனால தான் உங்களுக்கு பார்க்க அப்படி தெரியும். ஏன்னா வீடுக்கு போகிறது கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிரும் டைமிங்கு.
ஆமாம், கெட்டு போகாது.
மீன் கெட்டி போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக அப்படி குடல் எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இறைய என்ன யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மாவு தான் யூஸ் பண்ணுறாங்களா? என்ன மாவுண்ணே?
மைதா மாவு தான்யா, வெறும் மைதா மாவு தான்.
வெறும் மைதா மாவு தானா? வேறு எதுவும் சேர்க்கலையா?
ஆஹா,
பன்னி சத்தம் நல்லா கடிக்குமே,
பன்னிச்சத்தம் தான் பயங்கரமாக இருக்குது.
கடிச்சதா?
கடிச்சத்தை ஒன்று கிடக்கல, அதில் ஒரு பன்னிச்சத்தம் கிடக்கல. நல்லா பாருங்க, நல்லா
ஆ,
பன்னிச்சத்தை. கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா பன்னிச்சத்தை ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ சைஸில் கிடைக்கும்.
ஒரு மீனா?
அம்மா சரியான பெருசு பெருசு தான் கடிக்கும்.
ஆ
பாருங்க, இந்த கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே பாருங்கள் எப்படி கடிக்கணும். கடிக்க ஆரம்பிச்சுன்னா பயங்கரமாக கடிக்கும்.
சரி தம்பி, முன்னாடி போ, முன்னாடி வரேன். நம்மெல்லாம் டெக்னாலஜி எவ்வளோ முன்னேறிடுச்சு. நம்ம ராடு எப்படி வச்சுருக்கோம் பாருங்கள். செத்தியோல 50 கிராம் வெயிட்டில் ராடை வச்சுட்டாலேரும். அண்ணாச்சி எவ்வளோ பெரிய ராடு வச்சுருக்காங்க பாருங்க. கல் மூங்கில் தானே?
இது குழல் மூங்கி தான்,
குழல் மூங்கிலா? ஆ, குழல் மூங்கில். மூங்கிலுங்கும் போதே உங்களுக்கு வெயிட் வந்து ஒரு 3 ராடு 4 ராடு நம்ம ராடை எடுக்கிற மாதிரி இருக்கும்.
அது மாதிரி தான் கை தாங்கணும்.
வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த கையை எப்படி ஹோல்ட் பண்ணி படிச்சிருக்காங்க பாருங்கள். இதை மாதிரி நம்ம ஒரு அரை மணி நேரம் பிடிச்சி பாருங்களேன். அண்ணன் கடைசியாக விடாமுயற்சியோட ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க.
ஆ சரிப்பா சரிப்பா
ஏ அப்பா, எவ்வளோ நேரம் நீ?
சரி, வார அப்போ வாரேன்.
கொஞ்சம் நேரம் கிடையாது, குறைஞ்சபட்சம் விடாமல் ஒரு அரை மணி நேரம், அரை மணி நேரத்தை போட்டிருப்பாங்க.
சரியா.
நல்ல பை சைஸ் பண்ணிச்சது.
வெலை மீன்,
விலை மீனா?
வெலை மீன் இதுதான் நமக்கு வெலை மீன். எப்பா அப்பா, எவ்வளோ நேரம் இந்த மீனுக்கு எங்களுக்கு. சரி
என்ன ஒரு சோதனை.
கடவுளே கடவுளே.
ரொம்ப பெரிய அளவில் பொறுமை வேணும்.
ஆனால் நீ அடுத்தடுத்து கடிக்கும்.
ம், ஆமாம்.
இப்போ கடிக்க ஆரம்பிச்சான்ல, அடுத்து கடிக்கும் பாருங்க நீ.
மனிதத்தை உள்ள பட்டாங்க பாருங்க, சைஸை பாருங்க.
இந்த இப்போ மறுபடியும் இப்போ
பார்த்தீங்களா? கம்மக்கமாக கட்டாங்க பாருங்க.
ரொம்ப கமக்கணுமா. ஆனால் வெட்டு என்ன வெட்டு வெட்டுறான் இந்த இறைய
சரி, அடுத்து போடுவாங்க. ஆனால் மாவை வந்து ஒரு அரை மணி நேரமாக விடாத விடாதன்னு போட்டிருக்காங்க.
சரி.
நானே டயர்டாகி ஒரு ஓரமாக உட்காந்துட்டேன். டப்புன்னு இப்போ அடிச்சு இழுத்து. மேனேஜரு எப்படி தூண்டி போட்டுருக்கா பாருங்க. எப்படி சம்மனு உட்காந்துருக்காரா? இல்லை, ஒரு தூண்டி எடுத்து காட்டுறேன். ஒரு தூண்டி எடுத்து காட்டு. அது எப்படி தூண்டி யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஒரு தூண்டி எடுத்து காட்ட சொல்கிறேன். ஒரு தூண்டி ஏதாவது வாங்குடா. ம், அதை வாங்குறேன் பாருங்க.
நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, உயிர் மீனை குத்தி விட்ருக்கான். பாருங்க, உயிரோட தான் இருக்கும். தெரியுதுங்களா? உயிரோட குத்தி விட்ருக்கோம். உசுப்பேறன்னு சொல்கிறது இதுதான். இந்த மீனை வந்து ஏதாவது மீன் எடுத்தால் தான் உண்டு, இல்லைன்னா ஃபெயிலியர் தான். சும்மா நிறையா நாங்கள் ஃபெயிலியரும் சந்திச்சிருப்போம். இன்றைக்கி சக்ஸஸாக ஃபெயிலியரா அப்படிங்கிறது ஆண்டவங்க கையில் தான் இருக்குது. ஒரு மீன் அடிச்சிட்டோம். கீழே கீழே கட்டுறோம். ஓடுறான். இங்கே வெளியே வா, வெளியே வா, வெளியே வாடா. சப்புளி சப்புளி. இங்கே பாருங்க, இதான் உயிரற போட்டு பிடிக்கிறது நண்பா. நம்ம வந்து உட்காந்து ஒரு மீன் பிடிச்சிருக்கோம். தம்பி ரெண்டு மீன் தட்டி போயிட்டு சொல்ல போனா ஒரு மீனை தூக்கியாச்சு. இல்லை இல்லை இல்லை, பொறுமை பொறுமை சாமி, பொறுமை சாமி, கோவப்படக்கூடாது.
பொறுமை பொறுமை, கோவப்படாத.
நல்ல சைஸ் மீன். இங்க பாருங்க, இப்போ கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க. செத்த பழவு கலரே மாறிடும். நல்ல ஊக்கப்பு. பாருங்க எப்படி ஊக்கு விழுந்திருக்கான் பாருங்க. ஆன்லைனில் மட்டும் ரொம்ப அவசரப்பட்டு இழுத்தோம் அப்படின்னா அத்து போயிடும், இல்லை தட்டிடும் மீன். இந்த முள்ளு தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? உயிரரை போட்டு நம்ம மீன் பிடிச்சி காட்டிட்டோம், சரிங்களா? ராடன்றியில் தான் பிடிக்க முடியும்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு உயிர் மீன் இருந்தால் போதும், நம்ம இப்படியும் பிடிக்கலாம் மீன், சரிங்களா? கறிக்கு மீன் பிடிச்சிட்டோம்ல, வெற்றி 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 வெற்றி.
நொறுக்கு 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 நொறுக்கு.
இப்படியும் பிடிக்கலான்பா, வந்து பிடிங்க, ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? இடம் எல்லாத்தையுமே காட்டியிருக்கோம், நம்ம உள்ளே போட்டோம். அடுத்து நான் மீன் குத்துறதே காட்டுறேன். வேணாலும் என்ன செஞ்சேன், எப்படி பிடிச்சேன் அப்படின்ட்டு. கொஞ்சம் டைமிங் அதிகமாக தான் இருக்கும். ஒரு வித்தையை கற்றுக்கிறணும் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும். இந்த பாருங்க, ஊடா மீன் தான் யூஸ் பண்ணுறோம். நம்ம வந்து முள் இங்கேயும் குத்தலாம், இங்கேயும் குத்தலாம். நம்ம இப்போ எப்படி குத்திருந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல தான் குத்திருந்தோம், சரிங்களா? மீனை ரொம்ப கீழே இறக்கி குத்திட்டோம்னா மீன் செத்துரும். இவ்வளோ தான் குத்தணும். இப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பான், தெரியுதுங்களா? அசைறது தெரியுதா? இப்போ அப்படியே தண்ணிக்குள்ளே இறக்கிடணும். போடா போடா, போ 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 போ. சரி, அடுத்து எதாவது அடிக்கணும் பார்ப்போம். அடுத்து எதாவது மீன் பிடிக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம பிடிச்சிட்டோம், தம்பி பிடிக்கல ஒன்றும். அவன் எதாவது பிடிக்கானான்னு பார்ப்போம். நண்பா, நம்ம அடுத்த மீன் அடிச்சிருக்கோம். நம்ம இற குத்துறது எப்படி குத்திருக்கோம், என்ன ஏதுன்னு காட்டணும் பாருங்க. ஹலோ, இந்த பாருங்க. அவன் கலர் எப்படி இருந்தான், இவன் கலர் கம்மியாக இருக்கானாடா.
ஆமாம்.
அவன் செக்கச்சேவேன் இருந்தான்ல, இது கலர் எப்படி இருக்கு பாருங்க.
ம் ம்.
நல்ல ஊக்க பாருங்க.
இற தூண்டி நம்ம இற எப்படி பிடிச்சோம், எப்படி போட்டோம், எப்படி மீன் பிடிச்சோம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே காட்டிட்டோம். அன்னைக்கு ரெண்டு செப்பி அடிச்சிட்டோம். கொடுவா மாதிரி இருந்துச்சு, ஜம்ப் பண்ணிச்சு மேலே, தண்ணிக்கு மேலே ஜம்ப் பண்ணிச்சு. நைட் நேரத்தில் வந்து ராடு போட்டாலும் சரி, ஆன்லைன் போட்டாலும் சரி, என்னால் ஸ்ட்ரைக்கை காட்டவே முடியாது, மீனை காட்ட முடியும். சரிங்களா? இது அதோட சின்ன சைஸ் தான். ரெண்டு மீன் பிடிச்சிருக்கோம். இன்னும் அடுத்து குத்தி போடுவோம், ஏதாவது மாட்டுதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரிங்களா? ஓகே
ஓகே.
தம்பி தான் ஒன்றும் பிடிக்காம இருக்கான், என்னன்னு தெரியல. ராலே போட்டிருக்கான் அவன். நானாவது மீன் குத்தி செப்பலி பிடிச்சிட்டு இருக்கேன், அவன் ரால் போட்டு வச்சிருக்கான், கடிக்க மாட்டேங்குது.
ஆ
நமக்கு அடுத்த ஒரு மீன் அடிச்சிருக்கு பாருங்க. இந்த வாரம் உள்ள வாரம் வெளியே காட்ட முடியவில்லை. இந்த பாருங்க, ஏய், மூணாவது செப்பலி போட்டு மூணாவது செப்பலி அடிச்சிட்டோம்.
இன்னைக்கு ஒரு கொடுப்பு.
அதை பாருங்க, முதல்ல அடிச்ச மாதிரி நல்ல சைஸான மீன். சரி, இதையும் எடுத்து கேப்சர் பண்ணிடுவோம். பார்த்தீங்களா? உள்ள போட்டுருவோம். உள்ளே போட்டுட்டு தம்பி மட்டும் ஒன்றும் பிடிக்காம இருக்காரு, என்ன பிடிக்காருன்னு பார்ப்போம். சரிடா. இந்த பாரு, தம்பியும் ஒரு வழியாக அடிச்சிட்டான்ப்பா. ஏய் அப்பா, நான் உள்ள தெரிய மாட்டேங்கிறேன்பா, இருட்டுங்கனால வெளியே தூக்கும்போது காட்டுறேன். அதாவது பாருங்க, செல்ல குட்டிகள் தூக்கிட்டாயா ஒரு வழியா. ஆனால் இறத்து வண்டியில் சூப்பர் ரிசல்ட் இன்னைக்கு. பாருங்க. ஆனால் கொஞ்சம் சின்ன சைஸ் தான். எப்படியோ கதையை கேட்சப் பண்ணிட்டான்.
மூக்கு பாருங்க, மூக்கு குத்தியாச்சு.
முரட்டு ஊக்கப்பு ஏலா, முரட்டு ஊக்கப்பு. அட்டியை கேளுங்க, ராலில் கடிக்கனே, எனக்கு மட்டும் ராலில் கடிக்க மாட்டேங்கினே, உங்களுக்கு மட்டும் கடிக்குன்னு சொன்னான். ஒரு வழியாக அவனும் பிடிச்சிட்டான், கேட்சப் பண்ணிட்டான்.
கேட்சப் பண்ணியாச்சு.
ரைட்டு, அடுத்து எதாவது மீன் அடிக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். இதை பாருங்க, அடுத்து ஒரு அறையை கேளுங்க.
அடுத்து ஒன்று இருக்கு,
அடுத்து ஒன்று தூக்கிட்டான். நம்ம 3 மீன் பிடிச்சனா அவன் 2 மீன் பிடிச்சிருக்கான். இது ஊக்க பேர் விழுந்திருக்கு.
அடுத்து ஒன்று இருக்கு.
ஏய் ஏய் பதறாத, கீழே.
இவன் இந்த ஆடையில் விழுந்திருக்கான். அவன்
இது வந்து ஒரு சின்ன மீன் போட்டிருந்தான், அதில் அடிச்சிச்சு. பார்த்தீங்களா?
லேசாக தான்.
செமடா. ஆனால் சின்ன சைஸ் தான் அடிச்சிருக்கு, ரெண்டுமே சின்ன சைஸ் தான்.
ஆமாம்,
நமக்கு கூட கொஞ்சம் பரலாமல் பிடிச்சிது. இறால் போட்டிருக்கும்போது இதுக்கு முன்னாடி பிடிச்ச பாருங்க, அதுவும் இதுவும் ஒரே சைஸ் தான். அந்த காட்டுறேன் உங்களுக்கு மீனை, அவன் பிடிச்சது ரெண்டு சின்ன சைஸ், நல்லா ரெண்டு சின்ன சைஸுமே உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? நம்ம ஒரு சின்னது பிடிச்சிருந்தோம், நம்ம ஒரு சின்னது ரெண்டு பெருசு பிடிச்சிருந்தோம். அவன் ரெண்டுமே சின்னது தான் பிடிச்சிருக்கான்.
மீடியம் சைஸ் தான்.
ஆமாம், மீடியம் சைஸ் தான். எப்படியும் ஒரு 1/4 கிலோ அந்த ரேஞ்சில்.
ஆமாம்,
ரெண்டு மீன் சேர்ச்சுன்னா ஒரு அரை கிலோவுக்கு மேலே வரும், அவ்வளோதான். சரி, எப்படியோ கேட்சப் பண்ணிட்டான்ல, நைட் நேரத்தில் பிடிச்சி தள்ளிட்டோம்ல.
இரவு நேரம் ஒரு ரெண்டு மீன் அடிச்சிட்டோம்ல.
வங்க ஓட்டோட எத்தனை மீன் பிடிச்சிருக்கோம்டா?
மொத்தம் 5 ஆச்சு.
5 மீன் பிடிச்சிருக்கோம் இன்னைக்கு.
5 எப்படி ஆச்சு?
ஆமாம், நம்ம வந்து இறை எப்படி பிடிச்சோம், எப்படி இறை குத்துனோம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே பதிவு காட்டிட்டு பாருங்க.
வச்சு உயிரோட கலத்தி விட்டாச்சு.
அடுத்த ரவுண்டு கீழி மீனை போடுறான். இப்படி தான் நாங்கள் குத்தி குத்தி போட்டுக்கிட்டு இருக்கோம். நான் என்னதான் இறை குத்துற எல்லாத்தையுமே காட்டுறேன். நண்பர்கள் நீங்கள் வந்து ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணலாம். எவ்வளோ விஷயங்களோ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்படிலாம் மீன் பிடிக்கிற முறை இருக்குது அப்படின்ட்டு பார்க்குறீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம புதுசு புதுசாக வீடியோஸ் நிறைய போட்டுக்கிட்டே இருக்கோம். அது உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? நம்மளை பார்த்து ஒரு 4 நண்பர்கள் பயன்பட மாட்டாங்களா அப்படின்னு தான் நம்ம போட ஆரம்பித்தோம் வீடியோஸே முதல்ல சொல்ல போனோம்னா. சரி, உள்ளே போட்டிருக்கேன், என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஏதோ பாருங்க தம்பி அடுத்து ஒன்று அடிச்சாரு.
போகக்கூடாது போகக்கூடாத போகக்கூடாத
நம்பவே முடியல என்னால். சைஸு நம்ம அடித்த மாதிரி சைஸை தூக்கிட்டோம். நீங்கள் என்னென்ன சைஸை தூக்குற, நானே தூக்குறேன் பாருங்க அப்படின்ட்டு. பாருங்க ஃப்ளாஷ் எப்படி தெரியுது இல்லை, நல்ல சைஸாக தான் இருக்குது.
போகக்கூடாம இருக்கு.
ஊக்க பங்கு சைடில் வாங்கியிருக்கான். இன்னும் கொஞ்ச நேரம் இழுத்துருந்தானே கிழிஞ்சிருக்கும். அதை கிழிஞ்சிருக்கு பாருங்க வாய்.
வாய் கிழிஞ்சிட்டு போயிருப்பான்.
இப்படி தான் கிழியும் நண்பா. நீங்கள் வேகமாக இழுத்தீங்க அப்படின்னா கிழிஞ்சிரும். சரிங்களா?
இவன் கலரை பாருங்க.
இவன் டல்லாக தான் இருக்கான் தெரியுதா?
ஆ மங்கிட்டான்.
அந்த ரெட் கலரில் இல்லை, மங்கள் கலரில் தான் இருக்கான். சூப்பர். இனிமே வந்து நாங்கள் அந்த மாதிரி தூக்கி தூக்கி காட்ட மாட்டோம். இனிமே இன்னும் கொஞ்ச நேரம் தூண்டி போட்டுட்டு ஏதாவது மீன் அடிக்க அப்படிங்கிற கடைசியாக காட்டுறோம், எத்தனை மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிற. டைம் அதிகமாக போயிடுச்சு நண்பா. நம்ம எவ்வளோ தான் நம்ம சுவாரஸ்யமாக கொடுத்தாலும் இப்போ வந்து ஃபைட்டை காட்ட முடியாது. அதுதான் ஒரு விஷயம். என்னடா ஃபைட்டை காட்டியிருந்தோம், இழுக்கிறத உங்களுக்கு காட்டியிருந்தா சுவாரஸ்யமாக இருக்கும்.
ஆமாம், இருட்டுக்குள்ளே ஒன்றும் கிடையாது, தெரிய மாட்டேங்குது.
அவன் ஒரே ஆங்கிளில் நிற்கிற மாதிரியே தெரியும். 3 மீன் காட்டிட்டோம். நான் 3 மீன் காட்டிட்டேன்.
ஆ
6 மீன் காட்டியிருக்கோம். இதுக்கு மேலே நம்ம எப்படி காட்டணும் நீங்கள் சரி வராது. அது ரிலீஸ் பண்ணி உள்ளே போடுறேன். ஆனால் முதல்ல அப்படியே கேட்சப் பண்ணி உள்ளே ஏற்றுங்க.
கலர் இருக்கான் அருமையா. இது வந்து ரெட் கலர் இல்லாமல் இந்த கலரில் இருக்கான்.
ஆமாம். ஏ சரி, ஒன்றுமே செய்யல, படக்குன்னு வந்துட்டு.
வந்துட்டான். அதான் அவ்வளோதான், வாய் கிழிஞ்சிருந்தது இல்லை. அருமையாக இருக்கான்லாம்.
ஆமாம், அப்படியே பைக்கில் போட்டுருங்க. கச்சா, இந்த கச்சாத்து வை இருக்குது, பீச்சோட பையில போட்டு போட்டு வச்சுருக்கோங்க பாருங்க, எப்படி கிடக்கு பாருங்க.
கச்சாது பேக்கில் கிடக்கு.
சரி ரைட்டு. நான் கடைசியாக நாங்கள் வீடியோ முடிக்கும்போது எத்தனை மீன் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு காட்டியே உங்களுக்கு வீடியோ முடிக்கோம். சரிங்களா? தம்பி வந்து இப்போ பெரிய மீன் பிடிக்கலன்னு நினச்சேன், பெரிய மீனும் பிடிச்சிட்டான். திருப்பி வேறு மீன் குத்தி போடுவான். இன்னைக்கு பிடிச்ச மீனை காட்டுறான் பாருங்க. 1,
எல்லாம் சுகர் தான் இருக்கானு அவங்களே ஃபார்மில் தான் இருக்கானு எல்லாரும்.
ஆமாம், 2,
2
3,
4
4, 5, இன்னொன்று கிடக்கும்.
5 இருவா இருக்கான். கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பையன்
6, என்ன கிடக்குங்களா?
டுடே கேச்சஸ், தரமான வேட்டை.
நம்ம வந்து உயிர் இறை போட்டு நம்ம பிடிச்சது, சரிங்களா? இன்னைக்கு 6 செப்பிலி மீன் அடிச்சிருக்கோம், ஓகேங்களா? நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்களும் நிறைய பயனுள்ள வீடியோஸாக போட்டுக்கிட்டு இருக்கோம், நிறைய தகவல் கொடுத்துட்ருக்கோம். எப்படிலாம் ராட் அண்ட் ரீல் யூஸ் பண்ணணும், எப்படி வீச்சு வலை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா பதிவுகளுமே போட்டிருக்கோம். நம்ம பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள், சுவாரஸ்யம் குறையாமல் இருக்கும். இவன் தான் கடைசி அடிச்சது, அவன் மட்டும் தான் உயிரோடு இருக்கான் பாருங்க. அந்த சுவாசம் அப்படியே.
இல்லை, இவனும் உயிரோட தான் இருக்கான். ஆமாம், அந்த அது பிடிச்சிட்டு தான் இருக்கான் பாருங்க.
அவன் அன்கண்டிஷனில் இருக்கான். இவன் வந்து நல்லா ஹைப்பராக கொஞ்சம் இருக்கான். இந்த தண்ணிக்குள்ள இருந்தாலும் ஓடிடுவான், சரிங்களா?
ஆமாம்,
இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே.
பாஸ் ஆயிரும்.
பாய்.
பாய்.
<laughs>